ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு யூ யூத கூட்டம் வார, அக்பலத் யஹூத் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு யூத கூட்டமே வாராங்க. வந்து சொல்றாங்க, யா அபல் காசிம் நஸ்அலுக அன் அஷ்யா, நாங்க சில விஷயங்களை கேட்க போறோம். இன் அஜப்தனா ஃபீஹா இத்தபஅனாக வஸத்தக்னாக வஆமன்னா பிக். சுப்ஹானல்லாஹ். அந்த யூத கூட்டமே சொல்லுது, நீங்க எங்களுக்கு ஆன்சர் சரியாக தந்தா உங்களை நாங்க ஃபாலோ பண்ணுவோம், உங்களை நாங்கள் உண்மைப்படுத்துவோம், உங்களை நாங்கள் ஈமான் கொள்வோம் அப்படியே சொல்லிட்டாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅகத அலைஹிம் மா அகத இஸ்ராயீலு அலா நஃப்ஸிஹி. இஸ்ராயில் என்று சொல்வது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இந்த யூதருடைய விஷயத்திலே உடன்படிக்கை செய்து கொண்டார்களோ அது போன்ற உடன்படிக்கை அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க தானே, ஈமான் கொள்வீங்க தானே அப்படின்னு கேட்டுவிட்டு கேட்கின்ற பொழுது காலு அல்லாஹு அலா மா நகூலு வக்கீல், நாங்கள் சொல்வதற்கெல்லாம் அல்லாஹ் பொறுப்புதாரி, நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க கேட்குறாங்க, அஹ்பிர்னா அன் அலாமத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி என்பதற்கான அடையாளம் என்ன அதை சொல்லுங்க. நபிக்குரிய அடையாளம் அலாமத், நீங்கள் நபி என்றால் அவருடைய அடையாளம் என்று சொல்லுவோம். அப்போ நபிக்குரிய அடையாளம் என்னன்னு சொல்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தனாமு ஐனாஹு வலா யனாமு கல்பு, இரண்டு கண்களும் தூங்கும் நபியில, அது உறங்கும், மூடியிருக்கும். வலா யனாமு கல்பு, அவருடைய கல்பு உறங்காது. இவர் தான் நபி. நபிக்குரிய அடையாளம் அதுதான். நபியுடைய அடையாளம் எது? நபி என்றால் அவருக்கு வஹி வந்து கொண்டிருக்கும், அவருடைய உள்ளம் தூங்காது, கண்கள் தூங்கும், அதுதான் நபிக்குரிய அடையாளம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மீண்டும் அவங்க கேட்குறாங்க, காலு ஃபஅக்பிர்னா கைஃப துஅன்னசுல் மர்அ வ கைஃப துஸ்கர், ஒரு பெண், அதாவது ஒரு குழந்தை உலகத்திலே ஒரு பெண்ணாக ஒரு ஆணாக எப்படி பிறக்கிறது என்ற கேள்வியை கேட்குறாங்க. நாம் ஏற்கனவே சம்பந்தமாக கேட்ட கேள்விக்கு ரசூலுல்லாஹ் பதிலளிச்சதை பார்த்தோம். அதே போல் ரசூலுல்லாஹ் பதிலளிக்கிறாங்க, காலு சதக்த். அப்போ யூதர் சொல்கிறாங்க, சதக்த, நீங்கள் உண்மை சொன்னீங்க. திருப்பி கேட்குறாங்க, காலு அஹ்பிர்னா அனிர் ரஅத். ரஅத் ரஅத் என்றா இடி. இந்த இடி இடிக்குதானே மழை பெய்யறதுக்கு முன்னா அந்த டைங்களில் இடி இடிக்கும். இந்த இடியை பற்றி எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அது என்னது? ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, இடி என்னது? ஹுவ மலகுன் மினல் மலாயிகா முவக்கலுன் பிஸ்ஸஹாப் யஸ்ரிஃபுஹு ஹைது ஷா அல்லாஹ். அது அந்த இடி என்றது என்ன தெரியுமா? அது ஒரு மலக்கு பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறார். அந்த மலக்கு மேகத்தை அவர் எந்த இடத்துக்கு தள்ளோடும் அந்த இடத்துக்கு கொண்டு போகின்ற பொழுதுதான் அந்த இடி வருகிறது. அது மலக்குடைய வேலை. அப்படின்ற உடனே அவங்க கேட்குறாங்க, ஃபமா ஹாத சௌத்துல்லதி யுஸ்மா, அப்போ அந்த இடி இடிக்கிற நேரத்தில் வார சத்தம். கால ஜஜ்ருஹு அஸ்ஸஹாப இதா ஜஜரஹு ஹத்தா யன்தஹிய இலா அம்ரிஹி.
அவர் எங்கெங்கெல்லாம் அந்த மழை பொழிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மலையை, அந்த மேகங்களை அவர் தள்ளுகிறாரோ, சுப்த அதாவது அசைத்து கொண்டு போகிறாரோ, அந்த இடங்களில் வருகின்ற சத்தம்தான் அது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கத்தை சொல்றாங்க. இடிக்குரிய விளக்கம். காலு சதக்த். அப்போ இடி இடிக்குதுன்றால் அது ஒரு மலக்கிட வேலை. அது மலக்கு அந்த பணியை செஞ்சிட்டு இருக்கிறார். மேகங்கள் நகர்த்தப்படுகிறது, இந்த பணியை அந்த மலக்கு செய்கிறார். இதை சொன்ன உடனே அவங்க சதக்த், உண்மை என்று சொல்றாங்க. ஃபஅக்பிர்னா, அதுக்கு பிறகு அவங்க கேட்குறாங்க, அப்படின்னு சொன்னால் மனில்லதி யஅதீக மினல் மலாயிகா, உங்கள்கிட்ட வார மலக்கு யார்? உங்கள்கிட்ட நீங்கள் வகையை கொண்டு வாரேன்னு சொல்கிறீங்க, அப்படி அந்த மலக்கு யார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் இவங்களுக்கு இப்போ எல்லாம் ஓகே, எல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்ல இப்போ என்ன அவங்க சொன்னத்தில் இப்போ உண்மையாளராக இருக்கணுமா இல்லையா? சொன்ன விஷயத்தில் உண்மையாளராக இருக்கணும். இப்போ உங்கள்கிட்ட வார மலக்கு யாருன்னு கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜிப்ரீல். என்கிட்ட வாரவர் ஜிப்ரீல். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் என்கிட்ட மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் வந்த எல்லா தூதர்களிடத்திலும் வஹியை கொண்டு வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். உடனே பெல்ட்டி அடிச்சான் யூதன். என்ன சொன்னார்கள்? தாக அதுவுனா, அவர்தான் அந்த ஜிப்ரீல் தான் எங்களுடைய பகைவர், விரோதி. ஏன் தெரியுமா? அவர் எங்களிடத்திலே யுத்தங்களை அவர் சொல்கிறார்கள், தாக்கல்லதி யன்சிலு பில் ஹர்பி வல் கிதால், யுத்தங்களையும் சண்டையையும் மூட்டுகின்ற இறக்கி வைத்தவர் அவர்தான் என்று சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை யூதர்கள் குறை கண்டார்கள். ஏன்னா எங்களுக்கு தெரியும், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்தில் யூதர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை யூதர்கள் ஏற்றுக்கொள்றதில்லை. அதனால தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வந்ததை மறுப்பதற்காக வேண்டி உடனே சொன்னாங்க, அவர் எங்களுடைய விரோதி. அல்லாஹு தாலா Quran உடைய வசனத்தை அவங்க அதுக்கு அப்புறம் அடுத்த பதில் சொல்றாங்க, லவ் குல்த மீகாயில் அல்லதி யுன்சிலுல் கித்ர அல் கத்ர், மலையை பொழிவிக்கக்கூடிய மீகாயில் என்று நீங்கள் சொல்லியிருந்தால் தாபஅனாக், மலையை கொண்டு வார மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் தான் எனக்கு வஹியை கொண்டு வருகிறார் என்று நீங்கள் சொல்லியிருந்தால் உங்களை நாங்கள் பின்பற்றி இருப்போம். நீங்கள் ஜிப்ரீல்னு சொல்லி போட்டீங்க, அதனால் எங்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் செட் ஆகாது, ஜிப்ரீல் எங்களுடைய விரோதி அப்படி என்று நவுது பில்லாஹி மின்ஹா உடனே பெல்ட்டி அடிச்சான். அல்லாஹ் Quran இலே சொல்கிறான், குல் மன் கான அதுவல் லிஜிப்ரீல ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹ் فإنه نزل على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين. நபியே நீங்க சொல்லுங்க, யார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை ஜிப்ரீலுக்கு யார் விரோதியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்க சொல்லுங்க, உங்களுடைய உள்ளத்திலே அல் Quran ஐ இறக்கி வைத்தவர் அவர்தான், வஹியை கொண்டு வந்தவர் அவர்தான் சொல்லுங்க, நல்லா டிக்ளேர் பண்ண சொல்றாங்க. அப்போ அந்த நேரத்திலே இந்த யூதர்களுக்கு பதிலடி கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு தெரியும், எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாமாக இருக்கட்டும், எல்லோரிடம் வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற அறிவு அவரிடத்தில் இருந்தது. அவருடைய பண்பு இப்பொழுது நாம் தோற்று போக போகிறோம் என்ற நிலைமை வருகிற பொழுது உடனே மாற்றி என்ன செஞ்சாங்க, பேசினார்கள். அதனால தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி இந்த யூதர்கள் பல்வேறுபட்ட சதிகளை ரசூலுல்லாஹிடத்திலே கேள்விகள் ஊடாக செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு சமூகத்தில் ஒரு சந்தேகத்தை உண்டாக்குகின்ற, நபிகளாரை பொய்ப்பிக்கின்ற அமைப்பிலே இந்த கேள்விகளை வைத்து கேட்டு ரசூலுல்லாவை மடக்கலாம் என்ற அடிப்படையிலே வந்து பயன்படுத்தினார். இது மாதிரி ரசூலுல்லாத்தை ரூஹை பற்றி கேட்டாங்க. வயஸ் அலூனக அனி ரூஹ், அல்லாஹ் Quran ல சொல்கிறான், ரூஹண்டா என்ன என்று நபி உங்கள்கிட்ட கேட்குறாங்க, சொல்லுங்க. குலி ரூஹு மின் அம்ரி ரப்பி, அது என்னுடைய ரப்புடைய அந்த ஏவல் பிரகாரம் உள்ளது. வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா, அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் உள்ளது அந்த ரூஹு. அதை பற்றி அறிவு கொஞ்சம் பேர் தான் கொடுக்கப்பட்டு, அது எனக்கு கொடுக்கப்படலை, சொல்லுங்க. அப்போ இந்த விஷயமெல்லாம் அவர்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவர்கள் கேள்வி கேட்கிறவருடைய அடையாளம் ரசூலுல்லாவுடைய அவருடைய தாவாவை பொய்ப்பிக்க வேண்டும், சந்தேகத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்கான விஷயங்களை செய்தார்கள். அதனால் அல்லாஹ் Quran இலே பல இடங்களிலே அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலாகவும் ரிப்ளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். துல்கர்னை பற்றி கேட்டார்கள், வயஸ் அலூனக அன் துல்கர்னைன், துல்கர்னைன் என்ற யாருன்னு கேட்டார்கள். அதை பற்றி எல்லாம் அவர்கள் கேட்கின்ற பொழுதெல்லாம் அல்லாஹ் அழகான பதில்களை சொன்ன செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையில் யூதர்களுடைய பண்புகளை இந்த ஹதீதுகளை நாங்கள் தெளிவாக பார்க்கிற பொழுது நிச்சயமாக அவர்கள் ஒரு சதி